உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லவுசா நெடுஞ்சாலையில் நிர்வாணமாக போராட்டம் நடத்திய பெண், ஓட்டுநர்களுக்கு அதிர்ச்சி. பேர் நகரில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் 18 போலீசார் காயம். சுவிட்சர்லாந்தில் வன்முறை சம்பவம், 21 வயது இளைஞர் குத்துக்காயம், ஒருவர் கைது. சுவிட்சர்லாந்தின் பேர் நகர முன்னாள் கவுன்சிலர் ஜாய் மேட்டர் மரணம். சுவிட்சர்லாந்தில் கார் திருட்டுச் சம்பவம், 17 வயது இளைஞர் கைது. சுவிட்சர்லாந்தில் வங்கி ATM வெடிப்பு, டலமோண்ட் நகரில் பெரும் சேதம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தலைநகர் பேர்னில் சனிக்கிழமை நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் வன்முறையாக மாறியதில் 18 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர் என உள்ளூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. அனுமதியின்றி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் கடுமையான கலவரமாக மாறியதாகவும் அவர்கள் கூறினர். காயமடைந்த அதிகாரிகளில் 4 மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். அவர்களின் பாதுகாப்பு உடைகள் மேலும் பெரிய காயங்களை தடுக்க உதவியதாக போலீஸ் கூறியுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீண்டும் மீண்டும் போலீஸ் தடுப்பு வலைகளை உடைக்க முயன்றதாகவும் கட்டுமான கருவிகள், மேசைகள், கற்கள், தீயணைப்பான், பட்டாசுகள் மற்றும் லேசர் விளக்குகள் போன்றவற்றை பயன்படுத்தி போலீசாரை தாக்கியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதற்கு பதிலளிக்க போலீசார் தண்ணீர் பீரங்கி, கண்ணீர் புகை மற்றும் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்தி நிலைமையை கட்டுப்படுத்தினர். மொத்தமாக 536 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவருக்கு முன்பே கைது வாரண்ட் இருந்தது எனவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சிலர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படக்கூடும் எனவும் போலீஸ் தரப்பு எச்சரித்துள்ளது. சமீபத்திய காலமாக ஐரோப்பா முழுவதும் காசா பகுதியில் நடைபெறும் போருக்கு எதிராக பல நகரங்களில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பேர்னில் நடைபெற்ற இந்த போராட்டமும் அதில் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. ஆனால் அனுமதியின்றி நடந்ததால் அது கடுமையான மோதலாக மாறியமை குறிப்பிடத்தக்கது.
12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை 4 மணியளவில் சுவிட்சர்லாந்தின் டொலாமண்ட் நகரிலுள்ள வாலியன்ட் வங்கியின் ATM இயந்திரம் மர்ம நபர்களால் வெடிக்கச் செய்யப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் பலர் அருகிலிருந்தும் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று உள்ளூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. வெடிப்பின் தாக்கம் காரணமாக ATM பிரிவுக்கான கதவு முழுவதும் சிதறி பல மீட்டர் தூரம் சாலையில் பறந்துள்ளது. கட்டடத்தின் உள்புறமும் கடுமையாக சேதமடைந்துள்ளது. குறிப்பாக அதனோடு இணைந்திருந்த சாக்லேட் கடையிலும் பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. வெடிப்புக்கு பின் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த நபர்கள் சம்பவ இடத்தை விரைவாக விட்டு தப்பிச் சென்றதாக கண்காணிப்பில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த யூரா மாநில காவல்துறை, கூட்டாட்சி குற்றவியல் அலுவலகம், தேசிய புலனாய்வு அமைப்பு மற்றும் சூரிக் நகர குற்றவியல் நிபுணர்கள் இணைந்து விசாரணையை மேற்கொண்டனர். ஆரம்ப விசாரணையில் வெடிபொருள் பயன்படுத்தப்பட்டதற்கான உறுதிப்படுத்தல்கள் கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் குறித்து துல்லியமான காரணம், பயன்படுத்தப்பட்ட வெடிபொருட்களின் தன்மை மற்றும் பொருள் சேதம் குறித்து MBC தலைமையில் மேலதிக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில ஆண்டுகளில் ATM வெடிப்பு வழக்குகள் அதிகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கண்டோனின் கான்டன்ஸ்வில் பகுதியில் சனிக்கிழமை இரவு பல கார்கள் திறக்கப்பட்டு தேடப்பட்டுள்ளன. சம்பவத்தை அடுத்து போலீசார் விரைவான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். அவர் மேலதிக விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:20 மணியளவில் கான்டன்ஸ்வில் பகுதியில் வசிக்கும் ஒருவரிடமிருந்து அவசர போலீசுக்கு அழைப்பு வந்துள்ளது. தனது கண்காணிப்பு கேமராவில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்பு நிறுத்தப்பட்ட வாகனங்களை துறக்க முயலும் ஒருவரை பார்த்ததாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆர்காவ் மாநில காவல்துறை மற்றும் லென்ஸ்பர்க் பிராந்திய காவல்துறை உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று குறித்த நபரை தேடத் தொடங்கின. அதிகாலை 4 மணிக்கு முன்னதாக காவல் ரோந்து குழு ஒன்று ஒரு சந்தேக நபரை தடுத்து நிறுத்தியது. ஆரம்ப விசாரணையில் அவர் தேடப்பட்ட நபராக இருக்கக்கூடும் என உறுதி செய்யப்பட்டது. 17 வயதான அல்ஜீரிய இளைஞரிடமிருந்து திருடப்பட்டதாக நம்பப்படும் சில பொருட்களும் மீட்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த இரவு பல வாகனங்கள் திறக்கப்பட்டு தேடப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. தற்போது அகதி கோரிக்கையில் உள்ள இளைஞர் மேலதிக விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் சமீப மாதங்களில் வாகன திருட்டு மற்றும் சேதப்படுத்தும் சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த வழக்கு காவல்துறையால் தீவிரமாக விசாரிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர் நகரத்தின் முன்னாள் நகர கவுன்சிலரும் சமூக நீதிக்கான போராட்டங்களில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிய அரசியல்வாதியுமான ஜாய் மட்டர் 90 வயதில் மரணமடைந்தார். அவரது மறைவை குடும்பத்தினர் சனிக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பின் மூலம் உறுதிப்படுத்தினர். ஜாய் மட்டர் தனது அரசியல் பயணத்தை ஜுங் பென் எனப்படும் மத்திய இடதுசாரி குழுவின் உறுப்பினராக தொடங்கினார். தற்போது கிரீன் ஃப்ரீ லிஸ்ட் என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பின் வழியாகவே அவர் 1978ஆம் ஆண்டு பேர்ன் மாநில சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 10 ஆண்டுகளுக்கு பிறகு 1988ஆம் ஆண்டின் இறுதியில் பேர்ன் நகராட்சி நிர்வாகக் குழுவில் சேர்ந்து கல்வித்துறையை 8 ஆண்டுகள் வழிநடத்தினார். அவரது முதல் பதவி காலத்தில் நகராட்சி ஆட்சி பெரும்பாலும் குடியரசுக் கட்சிகளால் ஆதிக்கப்படுத்தப்பட்டது. ஆனால் 1992 முதல் இடதுசாரி மற்றும் பசுமை கட்சிகளின் கூட்டணி ஆட்சியில் அவர் பங்கேற்றார். இன்று வரை அந்த கூட்டணி பேர்ன் நகராட்சியில் அதிகாரத்தில் உள்ளது. ஆங்கில ஆசிரியையாக பயிற்சி பெற்ற ஜாய் மேட்டர் சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற பாடலாசிரியர் மற்றும் பாடகர் மணி மேட்டரின் மனைவியாக இருந்தார். 1972ஆம் ஆண்டு அவரது கணவர் விபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து அவர் தமது 3 பிள்ளைகளையும் தனியாக வளர்த்தார். மணி மேட்டரின் இலக்கிய சொத்து மற்றும் இசை மரபை அவர் தானே கவனித்து பராமரித்தார். அவரது படைப்புகள் அரசியல் அல்லது வணிக நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்படாதவாறு மிகுந்த ஜாக்கிரதையுடன் காத்து வந்தார். அதே சமயம் அவரது பாடல்கள் புதிய தலைமுறையால் மீண்டும் பாடப்படும் தருணங்களை அவர் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். காலநிலை போராட்டங்களின் போது இளைஞர்கள் மணி மேட்டரின் பாடலை பாடியதை அவர் பெருமையுடன் நினைவு கூர்ந்தார். அவரது பாடல் வரிகள் இன்னும் இன்றைய காலத்துக்கும் பொருந்துகின்றன என்று அவர் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஜாய் மேட்டரின் மறைவு பேர்ன் நகர் அரசியல் மற்றும் கலாச்சார வட்டாரத்தில் ஒரு முக்கியமான காலத்தின் முடிவாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு மூலம் வளி மாசடைதல்களினால் நீரிழிவு மற்றும் உடலின் எடை அதிகரிப்பு போன்ற ஆபத்துகள் ஏற்படும் என தெரிய வந்துள்ளது. இதுவரை வளியுடன் கலந்துள்ள நுண்துகள்கள் இதயம் மற்றும் நுரையீரல் மீது தீங்கிழைக்கும் என்று தெரிந்திருந்தது. ஆனால் அவை உடலின் மாற்றுச் செயற்பாட்டையும் பாதித்து கொழுப்புச் சேர்வும் இன்சுலின் எதிர்ப்பும் ஏற்படுத்துகின்றன என்பது இதுவரை தெரியாத உண்மையாகும். இந்த அதிர்ச்சிகரமான கண்டுபிடிப்பை சூரிச் பல்கலைக்கழகம் மற்றும் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனையில் உள்ள டிரான்ஸ்லேஷனல் மற்றும் பரிசோதனை இதயவியல் மையத்தின் பேராசிரியர் பிரான்சிஸ்கோ பனேனி மற்றும் அமெரிக்காவின் கிளீவ்லேண்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் சஞ்சய் ராஜகோபாலன் தலைமையில் நடத்திய புதிய ஆய்வு வெளிச்சமிட்டுள்ளது. ஆய்வாளர்கள் எலிகளை PM2.5 எனப்படும் மிக நுண்ணிய துகள்களுக்கு தினமும் 6 மணி நேரம் வாரத்துக்கு 5 நாட்கள் என மனிதர்களின் நகர வாழ்க்கையை மாசுக்கு தகுந்தபடி வெளிப்படுத்தினர். 5 மாதங்களுக்கு பிறகு உடலில் வெப்பத்தை உற்பத்தி செய்யவும் கலோரி எரிக்கவும் உதவும் பழுப்பு கொழுப்பு திசு ஆய்வு செய்யப்பட்டது. அதில் நுண்துகள்களுக்குட்பட்ட எலிகளில் அதிகளவு கொழுப்பு சேர்வு மற்றும் நீரிழிவு அறிகுறிகள் காணப்பட்டன. உடல் வெப்பம் உற்பத்தி, கொழுப்பு சிதைவு, ஆக்சிடேட்டிவ் அழுத்த மேலாண்மை போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் மரபணுக்களின் செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தன. இதன் விளைவாக கொழுப்பு சேர்வு, திசு சேதம் மற்றும் இணைப்பு திசு பெருக்கம் ஏற்பட்டது என பெனேனி தெரிவித்துள்ளார். ஆய்வில் HDAC9 மற்றும் KDM2B எனும் 2 என்சைம்கள் முக்கிய பங்காற்றுவதாக தெரிய வந்துள்ளது. இரண்டையும் கட்டுப்படுத்திய போது பிரவுன் ஃபேட் செயற்பாடு மேம்பட்டது. ஆனால் அவற்றின் செயற்பாட்டை அதிகரித்த போது சாதாரண கொழுப்பு சிதைவு குறைந்ததென பெனேனி கூறியுள்ளார். இந்த ஆய்வு PM2.5 போன்ற சுற்றுச்சூழல் மாசுபாடுகள் அதிக எடை மற்றும் வகை 2 நீரிழிவு நோய்களுக்கு வழிவகுக்கின்றன என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் புதிய சிகிச்சை அல்லது தடுப்பு வழிகளுக்கும் வாய்ப்பு இருப்பதை இது காட்டுகிறது. எங்கள் முடிவுகள் சுற்றுச்சூழல் மாசுபாடு எப்படி இன்சுலின் எதிர்ப்பையும் மாற்றுச் செயற்பாட்டு கோளாறுகளையும் உருவாக்குகிறது என்பதை அதனை தடுக்கும் புதிய வழிமுறைகளையும் விளக்குகின்றன என பனேனி குறிப்பிட்டுள்ளார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் கடந்த வசந்த காலத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலை தடுக்க முடிந்ததாக சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அட்டர்னி ஜெனரல் ஸ்டீபன் பிளாட்லர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் 18 வயது சுவிஸ் இளைஞர் ஒருவர் தீவிரவாத சிந்தனைகளால் பாதிக்கப்பட்டு தாக்குதல் நடத்த முயன்றதாக தெரிவித்தார். அந்த இளைஞர் தற்போது முன் விசாரணை தடுப்பில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் கத்தியை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் ஆன்லைனில் வாங்கிய கத்தியொன்று போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதால் அவருக்கு குற்றமற்றவர் என கருதும் சட்டம் பொருந்தும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது சுவிட்சர்லாந்தில் 140க்கும் மேற்பட்ட பயங்கரவாத சம்பந்தப்பட்ட வழக்குகள் விசாரணையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிலான உயர்ந்த எண்ணிக்கை இது எனவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இது சுமார் 120 வழக்குகள் மட்டுமே இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்குகள் பிரசார பரப்பல், ஜிஹாதி பயணங்கள், தாக்குதல் திட்டமிடல் போன்ற பல்வேறு குற்றங்களை கொண்டுள்ளன. இந்த அபாயத்தை எதிர்கொள்ள சுவிஸ் நாடாளுமன்றம் ஒரு தனித்துவமான மத்திய பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவை உருவாக்கும் முன்மொழிவை ஜூன் மாதத்தில் ஒப்புதல் அளித்தது. ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு ஏற்ப சுவிட்சர்லாந்தில் குறிப்பிட்ட சில போக்குவரத்து சட்டங்கள் மாற்றப்பட்டதை தொடர்ந்து விபத்துகள் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் 2021ஆம் ஆண்டு 125 cc motor சைக்கிள்களை பயன்படுத்துவதற்கான வயது வரம்பு 18லிருந்து 16ஆக குறைக்கப்பட்டது. அதிலிருந்து விபத்துகள் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளது. ஆகவே மீண்டும் வயது வரம்பை 18ஆக உயர்த்த அரசியல்வாதிகள் பலர் கோரி வருகிறார்கள். 16 வயது பிள்ளைகள் தங்களுக்கு பள்ளிக்கும் வேலைக்கும் செல்லவும் பொழுதுபோக்குக்கும் குறிப்பாக கிராம பகுதிகளில் மோட்டார் சைக்கிள் அவசியம் என்கிறார்கள். ஆனால் வாகன பயிற்சி அளிப்பவர்களோ சாலை பாதுகாப்புக்கு வயது அத்தியாவசியம் என்றும் பல சிறார்கள் அபாயங்கள் குறித்து கவலைப்படுவதில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆக 125 cc motor சைக்கிள்களை பயன்படுத்துவதற்கான வயது வரம்பு தொடர்பான விடயம் சுவிட்சர்லாந்தில் விவாத பொருளாகியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் மாநிலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு முன்னர் லாங்ராபென்ஸ்டாஸில் பல இளைஞர்கள் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இதில் 21 வயது இளைஞர் ஒருவர் கடுமையாக காயமடைந்தார். அதிகாலை 3 மணிக்கு முன் அவசர அழைப்பு மையத்துக்கு லாங்ராபென்ஸ்டாஸில் பலரிடையே சண்டை வெடித்ததாக தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற செயின்ட் காலன் மாநில காவல்துறை அங்கு 20 வயதுடைய இரு வட மசிடோனியர்கள் மற்றும் அதே வயதுடைய இரு சுவிஸ் இளைஞர்களை கண்டனர். அவர்கள் காயமின்றி இருந்தனர். இவர்களின் கூற்றுப்படி அவர்கள் மற்றும் இன்னும் இரு நபர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டதாக கூறினர். அந்த இரு நபர்களும் பின்னர் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவத்துக்கு பிறகு சில நிமிடங்களில் சார்கான்ஸ் ரயில் நிலையத்தில் ஒருவர் காயமடைந்து கிடப்பதாக மற்றொரு தகவல் கிடைத்துள்ளது. அங்கு சென்ற போலீசார் 21 வயதுடைய சேர்பிய இளைஞரை கண்டனர். அவர் உடல் மேற்பகுதியில் குத்து காயத்துடன் இருந்துள்ளார். உடனடி மருத்துவ உதவிக்கு பின்னர் அவர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நடைபெற்ற விசாரணையில் காயமடைந்த இளைஞர் லாங்கிராபென்ஸ்ட்ராஸில் நடந்த அதே சண்டையில் ஈடுபட்டிருந்தது உறுதியாகியுள்ளது. மேலும் தப்பிச் சென்றவர்கள் 17 மற்றும் 18 வயதுடைய போர்ச்சுகீஸ் இளைஞர்கள் எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. போலீசார் மேற்கொண்ட தேடுதலில் 17 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டார். ஆனால் 18 வயது இளைஞர் இன்னும் தடயமின்றி தப்பியுள்ளார். தற்போதைய தகவலின்படி சம்பவ இடத்தில் வாக்குவாதம் உடல் தகராறாக மாறிய போது 21 வயது இளைஞர் கூர்மையான பொருளால் குத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. பின்னர் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இடத்தை விட்டு தப்பிச் சென்றனர். சென்ட் காலன் மாநில வழக்குரைஞர் அலுவலகத்தின் தலைமையில் மாநில காவல்துறை தற்போது சம்பவத்தின் முழு பின்னணியையும் இதில் ஈடுபட்டவர்களின் துல்லியமான பங்கையும் ஆராய்ந்து வருகிறது. சமீப காலமாக சுவிட்சர்லாந்தின் சில நகரங்களில் இளைஞர்களிடையே வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜெனீவா ஏரியில் சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் இடையே இயங்கி வரும் பொது படகு சேவைகள் 2026 முதல் குறைக்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாநிலமும் அருகிலுள்ள பிரான்ஸ் மண்டலங்களும் இணைந்து கையெழுத்திட்ட புதிய எல்லை தாண்டும் ஒப்பந்தம் 2025 டிசம்பர் 14 முதல் அமலுக்கு வரும் என வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏரியை கடக்கும் சில வழித்தடங்களில் அடுத்த ஆண்டு முதல் படகு சேவைகள் குறைக்கப்படுகின்றன. குறிப்பாக எலியான் லவுசான் வழித்தடத்தில் வார இறுதி நாட்களில் சேவைகள் நிறுத்தப்படுவதோடு மொத்த பயணங்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படுகிறது. அதைவிட பெரிய தாக்கம் லவுசான் தோனோன் லேபேயின் பாதையில் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கு படகு பயணங்கள் பாதியாக குறைக்கப்படுவதோடு வார இறுதிகளில் எந்த படகும் இயக்கப்படாது. வாயிர் வழித்தடத்திலும் சேவைகள் குறைக்கப்படுகின்றன. எனினும் எல்லை தாண்டும் தினசரி தொழிலாளர்கள் சீராக பணிக்கு செல்ல வசதியாக பீக் நேர பயணங்கள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் வாட் மாநிலம் மற்றும் பிரான்ஸ் உள்ளூர் நிர்வாகங்களும் இடையே நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு எட்டப்பட்ட புதிய ஒப்பந்தத்தின் விளைவாகும். முந்தைய ஒப்பந்தத்தில் செலவுகள் இரு தரப்பினரும் சமமாக பகிர்ந்து கொண்டனர். ஆனால் அதே நிபந்தனையில் தொடர்வதை பிரான்ஸ் மறுத்திருந்தது. இதையடுத்து இரு தரப்பினரும் குறைக்கப்பட்ட அட்டவணையோடு டிக்கெட் விற்பனை மூலம் ஈடு செய்யப்படாத செலவுகளை பகிர்ந்து கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் இந்த சேவை குறைப்புகள் பொழுதுபோக்கு பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என போக்குவரத்து மற்றும் சுற்றுச்சூழல் சங்கத்தின் பிரிவு தலைவர் ரோமைன் பில்லூட் எச்சரித்துள்ளார். சுவிஸ் பொது வானொலி RTSக்கு அளித்த பேட்டியில் அவர், பொழுதுபோக்கு பயணங்கள் ஏராளம். வார இறுதி நாட்களில் குறிப்பாக பலர் கார் பயணத்தை தேர்வு செய்யக்கூடும். இது சுற்றுச்சூழலுக்கும் போக்குவரத்து நெரிசலுக்கும் பாதகமாகும் என்றார். மேலும் ஜெனீவா ஏரியைச் சுற்றி முழுமையான பொது போக்குவரத்து வலையமைப்பு இல்லாத சூழலில் சேவைகளை குறைப்பது தவறான திசையில் எடுக்கப்பட்ட முடிவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாம் மாறாக நிலையான போக்குவரத்தை காக்கும் திசையில் செல்வதே சிறந்தது என பிலோட் வலியுறுத்தியுள்ளார். ஜெனீவா ஏரியில் சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் இடையான படகு சேவைகள் பல தசாப்தங்களாக எல்லை தாண்டும் தொழிலாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பெரும் உதவியாக இருந்து வருகின்றன. இப்புதிய மாற்றம் ஏரி பிராந்தியத்தின் போக்குவரத்து மற்றும் சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று பார்வையாளர்கள் மதிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரம் அருகே உள்ள A9 நெடுஞ்சாலையில் வெள்ளிக்கிழமை மாலை அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. பிற்பகல் 4:15 மணியளவில் ஒரு பெண் தன் காரை நெடுஞ்சாலையின் பக்கவாட்டில் நிறுத்தி நிர்வாணமாக வாகனத்திலிருந்து இறங்கி அரசியல் கோஷங்கள் எழுப்பியதால் அந்த வழியாக சென்ற ஓட்டுநர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சாட்சிகளின் கூற்றுப்படி குறித்த பெண் லவுசான் பிளேசரெட்டே எக்ஸிட் பகுதியில் காரை நிறுத்தி வாகனத்திலிருந்து இறங்கிய பின்னர் நடுவே உள்ள தடுப்புச் சுவரில் ஏறி நின்றுள்ளார். அப்போது அவர் பல கோஷங்களை எழுப்பியுள்ளார். ஆனால் அவை தெளிவாக புரிந்து கொள்ளப்படவில்லை. என்னால் என் கண்களை நம்ப முடியவில்லை. நெடுஞ்சாலையில் ஒரு பெண் நிர்வாணமாக ஏறி நின்றிருந்தார் என ஒரு சாட்சியாளர் கூறினார். இதையடுத்து பல ஓட்டுநர்கள் உடனடியாக போலீஸை அழைத்து தகவல் தெரிவித்தனர். வாட் மாநில காவல்துறை சம்பவ இடத்துக்கு சென்று பெண்ணை கட்டுப்படுத்தியது. பின்னர் போலீசார் வெளியிட்ட அறிக்கையில் அந்த பெண் அரசியல் நோக்கத்துடன் போராட்டம் நடத்தியதாக உறுதிப்படுத்தினர். ஆனால் அவர் எந்த அமைப்புடன் தொடர்புடையவர் என்ற விவரம் இதுவரை வெளிவரவில்லை. தற்போது குறித்த பெண் காவல்துறையின் பாதுகாப்பில் உள்ளார். அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது அவரது செயல் மனநிலை சிக்கலால் ஏற்பட்டதா என்பதில் தெளிவில்லை. இதே நெடுஞ்சாலையில் 2022 ஆண்டிலும் ரெனோவேட் சுவிட்சர்லாந்து இயக்கத்தினர் நடத்திய நெடுஞ்சாலை மறியல் போராட்டத்துக்காக 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தின் போது நெடுஞ்சாலை போக்குவரத்து சில நிமிடங்கள் மட்டுமே தடைப்பட்டது. எந்த ஒரு நபருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் நிலைமை விரைவில் சீரானதென்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.